ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை உனக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். இந்த இரண்டு விஷயங்கள் நடக்கப் போகின்றது. என்ன அந்த இரண்டு விஷயங்கள் என்று கேட்கின்றாயா? உன்னிடத்தில் சொல்லவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லையப்பா, சந்தோஷம் இல்லையப்பா, கஷ்டங்கள் மட்டுமே மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றது. மனம் ஒரு நிலைக்கு அமைதியாக இருப்பதில்லை, எதையோ ஒன்று யோசித்து கொண்டே இருக்கிறது என்று வருத்தம் கொள்ளாதே. அனைத்தும் சரியாகிவிடும். நீ என்னிடம் வேண்டியது உன்னுடைய கையில் நாளை வந்தடைய போகின்றது. நீ காத்து கொண்டும் தவித்து கொண்டும் இருந்தாயே ஒரு விஷயத்திற்காக, அந்த விஷயம் நடக்கப் போகின்றது. உனக்கு யோகம் அடிக்கப் போகின்றது. உன் மனதில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து அவ்வளவு சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகின்றாய். இதுவரை நீ அனுபவித்த துன்பங்கள் அனைத்தும் முடிய போகின்றது. மாறாக இன்பம் வந்து சேரப்போகின்றது, பெருக போகின்றது. பல நாள் ஆசைகளையும் கனவுகளையும் உன் மனதில் வைத்து பூட்டியிருந்தாய். அந்த பூட்டிற்கான சாவி கிடைத்து விட்டது. உன்னுடைய ஆசைகள் எப்பொழுது நிறைவேறும் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய அத்தனை தவிப்புகளுக்கும் தீர்வு காணும் நாள்தான் நாளை. அத்தனை தீர்வுகளும் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே அளிக்கப் போகின்றது. இந்த யோகமான தினமான நாளை உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தின் உச்சிக்கு செல்ல போகின்றாய். உன்னுடைய தவிப்புகள் அனைத்தும் குறைந்து உனக்கான நிம்மதியை தரப்போகின்றது. நாளையிலிருந்து படிப்படியாக அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்க போகின்றது. நீ வருட கணக்கில் என்னிடம் வேண்டியது யாவும் உன்னுடைய கைகளில் வந்தடைய போகின்றது. அதற்கான நல்ல காலகட்டம் இதுதான். உனக்கான சரியான நேரமும் இதுதான். நான் தருவதை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள் தங்கமே. இனிமேலாவது என் மீது உனக்கு நம்பிக்கை குறையாமல் இருக்க வேண்டும். இனி குறைய ஒருபொழுதும் நான் விடமாட்டேன். என் மீது உனக்கு நம்பிக்கை குறையும் பொழுதெல்லாம் உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை ஒவ்வொரு கணமும் இனி நிரூபிக்கப் போகின்றேன். என் பிள்ளைக்கு சந்தோஷத்திற்கு மேல் சந்தோஷத்தை அள்ளி தரப்போகின்றேன். தொலைத்திருந்த சாவி கிடைத்து விட்டதினால் இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது. நீ எடுத்து வைக்கும் எல்லா முயற்சிகளும் உனக்கு வெற்றியாக மாறப்போகின்றது. நாளை ஒரு பேர் மகிழ்ச்சி உன்னை வந்தடைய போகின்றது. ஒரு நல்ல செய்தியை உன் செவிகளில் கேட்பாய். ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார். இப்படி பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நாளை நிறைவேறப் போகின்றது.
அப்பொழுது நீ என்னை உணர்ந்து பார்ப்பாய். ஒருவரின் வருகையால் மிக பெரிய உதவி கிட்டும். இந்த ஒரு விஷயமும் மற்றும் ஒரு விஷயம், ஒருவரின் அழைப்பினால் ஒரு நல்ல செய்தியும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றமும் காணும் செய்தியாகவும் அமையப் போகின்றது. இந்த இரண்டு செய்திகளையும் நாளை கேட்பாய். இவை இரண்டுமே உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான, அடுத்து நீ எடுத்து வைக்கும் படிகளுக்கான வெற்றி செய்திகளாக அமையப் போகின்றது. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.